ஒரு கடாயை அடுப்பில் வைத்து சூடானதும் ஒரு தேக்கரண்டி கடலை எண்ணெய் ஊற்றவும். காய்ந்ததும் வரமிளகாய் சேர்த்து லேசாக வதக்கவும். மிளகாய் வதங்கியதும் ஒரு தேக்கரண்டி உளுத்தம்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுக்கவும். அதே கடாயில் ஒரு தேக்கரண்டி கடலைப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுத்து கொள்ளவும். கருவேப்பிள்ளையை சேர்த்து நன்கு வதக்கவும். இறுதியாக இரண்டு சிட்டிகை பெருங்காயம் மற்றும் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து அடுப்பை அணைத்து விடவும். வறுத்த பொருட்கள் ஆறியதும் அவற்றை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொள்ளவும். இப்போது முக்கிய புரத ஆதாரமான வறுத்த உப்புக்கடலையை தோலுடன் மற்றும் வறுத்த நிலக்கடலையை சேர்த்து ஒரு முறை லேசாக வறுத்து மிக்சியில் சேர்த்து மைய அரைத்து பொடியாக எடுத்துக்கொள்ளவும். தோலுடன் சேர்த்து அரைப்பது உப்புக்கடலையில் உள்ள அனைத்து சத்துக்களையும் முழுமையாக பெற உதவும். தோசை தயாரிப்பு. காட்டுயானம் அரிசி மாவை வழக்கம்போல் தோசை மாவாக கரைத்து கொள்ளவும். தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து சூடானதும் தோசை மாவை ஊற்றி பரப்பவும். காட்டுயானம் அரிசி மாவில் செய்யப்படும் தோசை சற்று தடிமனாகவும் கடிமனாகவும் இருக்கும் என்பதால் இருபுறமும் நன்கு வேகும் வரை சுட்டு எடுக்கவும். தோசை வெந்ததும் அதன் மேல் நாம் தயாரித்து வைத்துள்ள புரதப்பொடியை தேவையான அளவு தூவி மடித்து பரிமாறவும்.